நேற்று மாலையிலிருந்து thalapathy vijay ரசிகர்களாக பயங்கர கொண்டாட்டம். என்ன அப்படின்னா, அவருடைய ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் தேதியை அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது தான், இந்த படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸு 2026 அப்படின்னு அதை உறுதியும் செஞ்சுட்டாங்க. ஜனவரி 9ஆம் தேதி 2026 பொங்கலை முன்னிட்டு ஜனநாயகன் படம் ரிலீஸு. இப்போ இன்னொரு விஷயத்தையும் மீடியா தர்பார் அன்றே சொல்லியிருந்தது. என்ன அப்படின்னா, ஜனநாயகன் ரிலீஸ் அன்னைக்கு சிவகார்த்தியோட பராசக்தியை ரிலீஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு கட்டளை அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிது. யாருக்குன்னா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு. ஏன்னா அவர் தான் பராசக்தி தயாரிப்பாளர். இப்போ vijay ஒரு மாபெரும் மலை, அந்த மலையோட பராசக்தி படத்தை வந்து மோதுறதுக்கு அவர் என்ன வந்து பைத்தியம் பிடிச்சிருக்கா அவருக்கு, இல்லைன்னா அவரோட முட்டாளா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். அது விஷயமே கிடையாது. இது வந்து சினிமா சண்டை கிடையாது, இதற்கு பின்னால் ஒரு பெரும் அரசியல் சண்டை இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஜனநாயகன் படத்தை பற்றி நமக்கே தெரியும், 3 மாதம் எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனை குறிவைக்கும் விதமாக ஜனநாயகன் படத்தை பெண்களை போற்றும் படமாக அந்த பாலையா நடித்தார் பார்த்தீங்களா, பகவந்த் கேசரி, அதைத்தான் ரீமேக் பண்ணுறாரு. ஸோ இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பெண்கள் வந்து vijay அளவுக்கு அதிகமாக அண்ணனாக தம்பியாக பயங்கரமாக ரசிப்பாங்க, நேசிப்பாங்க. அது ஓட்டா மாத்துறது தான் ஒரு பிளானு. இப்போ அதை முறியடிக்கணும், அதே சமயத்தில் திமுக ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே திமுக 1960 காலகட்டத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் நினச்சி பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி தான் பராசக்தி படம் உருவாகிட்டு இருக்குது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன். அவர் யார் அப்படின்னா உதயநிதி ஸ்டாலினோட நண்பர் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, அவருடைய பினாமி அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அவர் தான் உதயநிதியின் உத்தரவின் பிரகாரம் பராசக்தியா பொங்கல் ரிலீஸ் பண்ண போறாரு அப்படிங்கிற தகவல்லாம் வந்துச்சு. அதை நாமளும் ஷேர் பண்ணியிருந்தோம். இப்போ அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஜனநாயகன் படத்தோட பொங்கல் ரிலீஸ் தேதியை அறிவித்த சில மணி நேரங்களிலேயே பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கர் வந்து திஸ் பொங்கல் அப்படின்னு போட்டு பயங்கரமாக ஃபயர் விட்டுருக்காரு. ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஜனநாயகன் தான் ஃபயர் விடுறாரு அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஜனநாயகனுக்கு ஃபயர் விட்டா ஓப்பனாக ஜனநாயகனை டேக் பண்ணியிருப்பாரு. ஆனால் அவர் டேக் பண்ணது டான் பிக்சர்ஸ், அவருடைய தயாரிப்பு கம்பெனியை. ஸோ அதில் பராசக்தி தான் தயாரிப்பாக உருவாகிட்டு இருக்கு. ஸோ அதைத்தான் சிம்பிளாக சொல்கிறாரு அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த பொங்கல் கன்ஃபார்ம் ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி. இது வந்து vijay சிவகார்த்திகேயன் சண்டை கிடையாது, vijay உதயநிதி சண்டை அப்படிங்கிறதான் விஷயம் தெரிந்த எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இது இரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படமாக ரெண்டு படங்களில் எந்த படம் மக்கள் ஆதரவை பெறப்போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம்.